இங்கே பாருங்க, என்ன ஒரு வீவ்னு. மழைக்காலம் வந்துட்டாவே நம்ம ஊர் கிணறெல்லாம் நம்பி அப்படியே பளபளக்கிற கண்ணாடி மாதிரி மாறிடுதுங்க. இந்த இடத்த விட்டு போகவே மனசில்லை, அப்படி இருக்கு. தண்ணி கண்ணாடின்னு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் அது என்னவோங்க, இன்னொரு பக்கம் மழை வந்துட்டா நம்ம முன்னோர்கள் காலத்தில் பார்த்த புல்லுலேருந்து நேற்று நம்ம பார்த்த புல்லு வரைக்கும் எல்லாமே ஒரே டைமில் முளைச்சி வருங்க. ஆனால் நமக்கு ஒரு ஹாப்பி நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைம் புல்லை விட தொய்யக்கீரையும் பண்ணக்கீரையும் அப்படியே கொத்து கொத்தாக முளைச்சிருக்குங்க. அதுவும் இந்த சைட் பாருங்க, போன டைம் வேலியெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இந்த கொடிக்காயெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கொடியெல்லாம் இங்கே போட்டு விட்டுருந்தாங்க புல்லு வராமல் இருக்குன்னு. ஆனால் நம்ம பார்த்து பார்த்து போட்டால் கூட இப்படி முளைச்சி வராதுங்க. எப்போவுமே தானாக முளைக்கிற செடிக்கு வந்து பவர் ஜாஸ்திங்க. கொஞ்சம் கேப் விட்டு பிடுங்கி விட்டுட்டு ஒரு கோல் மட்டும் கொண்டு வந்து போட்டால் போதுங்க, அப்படியே படர்ந்து சூப்பராக காய்க்கு வந்துடும். ஃபர்ஸ்ட்லாம் காடு ஃபுல்லாக காய்ச்சி கிடக்குங்க சுண்டக்கா, அப்போல்லாம் கண்டுக்கவே மாட்டோம். இப்போ ஒரே ஒரு செடி இருக்கும்போது தாங்க அருமை தெரியுது, எப்படா காய்க்கு வரும்னு. இது பாருங்களேன், செடியாக மரமாக நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். இது வந்து வெண்டை செடி தாங்க போட்டு விட்டுருந்தேன். ஒரு பத்து செடி சூப்பராக முளைச்சி வந்துருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் இருக்குங்க. இது வரைக்கும் ஒரு காய் கூட வைக்கல, பூவும் பிடிக்கல. நானும் எப்படியும் காய்க்கு வந்துடும் நம்பிக்கிட்டே தாங்க இருந்தேன். ஒவ்வொரு செடியும் பாருங்களேன், இந்த கொட்டை செடி ரேஞ்சுக்கு அவ்வளோ பெரிய வேருங்க. அந்த அப்படியே அடித்தண்டு மட்டும் பாருங்க எத்தா சோடுன்னு. ஆனால் பார்க்க தாங்க அப்படி இருக்குது, பிடுங்கினா ஈஸியாக வந்துடுதுங்க. இப்போவும் பிடுங்கவே மனசு இல்லாமல் ஒரு செடியை மட்டும் விட்டுட்டேங்க, எப்போவாவது காய்க்கு வரும்னு. ஆனால் அந்த பூச்சி தாக்கம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க, அது மற்ற செடியிலையும் ஈஸியாக பரவிடுது. இந்த தண்டு பாருங்க, பார்க்க தாங்க ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் உடச்சதும் டக்குன்னு பப்பாளி தண்டு மாதிரி உடஞ்சிருச்சுங்க. இன்றைக்கி இந்த இடம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டு ஃபுல்லாக மிளகா நாற்று வந்து வச்சு விட்டுறலாம் அப்படின்னு நான் முன்னாடி வந்து மிளகா நாற்று போட்டிருந்தேங்க. ஒரு நாலஞ்சு மழை வரவும் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக முளைச்சி டக்குன்னு வளர்ந்து வந்துருச்சுங்க. அப்படியே பூக்கே வந்துருச்சு. சரி, இந்த வயல் ஃபுல்லாக ஓட்டிடுவோம் அப்படின்ட்டு அங்கே மாற்றி வச்சிடலானுங்க. செடி நல்லா ஹைட் போயிருச்சு, கொஞ்சம் ஆழமாக தோண்டி வைக்கணுங்க. ஒவ்வொரு செடியும் பாருங்க எப்படி இருக்குன்னு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாற்றுக்கிட்ட இருக்குங்க. இதை அப்படியே கொண்டு போய் அங்கே வச்சிடலாம். முதல் செடி கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பூ இருக்க செடியாக பார்த்து வச்சிடலாங்க. கொஞ்சம் நல்லா ஆழம் தோண்டி வைக்கணுங்க, ஏன்னா செடி நல்லா ஹைட் வளர்ந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஒரு ஐம்பது நாற்றுக்கிட்ட பார்த்தீங்கன்னா சூப்பராக வச்சு முடிச்சாச்சு. கொஞ்சம் பத்தலைங்க, அதுக்கப்புறம் க்ரோ பேக் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலஞ்சு க்ரோ பேக்கில் அதையும் வச்சு விட்டாச்சு. ஒரு செடி கூட வேஸ்ட் பண்ணாமல் சூப்பராக வச்சாச்சுங்க. இனி மழை காலம் அப்படிங்கிறனால அப்படியே தம் கட்டி சூப்பராக வந்துடும். செடி ஃபுல்லாக வச்சுட்டு அப்படியே தண்ணி விட்டாச்சுங்க. இன்றைக்கி ஒரு குட்டி மிளகா தோட்டத்தை உருவாக்கியாச்சுங்க. வீட்டுக்கு பின்னாடி சும்மா புல்லாக முளைச்சி கிடந்த இடம் தான் இது. இன்றைக்கி பாருங்களேன், தொய்யக்கீரை, பண்ணைக்கீரை, சுண்டக்காய், ஒரு குட்டி மிளகா தோட்டம், அப்புறம் கொடி வகைன்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய், பொடலங்காய், பீக்கங்கான்னு தானாக முளைச்சிருக்கு. ஸோ கொஞ்சம் எஃபோர்ட் போட்டோம் அப்படின்னா போதுங்க, நிறைய காய் அறுவடை பண்ணலாம்.